தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. பணவெறி கொண்டவன் அணுகுண்டு செய்ய விரித்தவளை தான் அணு உலை. மலிவு விலையிலே உலக உயிர்களை எரிக்கும் உலை தான் அணு உலை. சூரிய ஒளியில் அலையில் புனலில் காற்றிலும் பிறக்குது மின் சக்தி. கள்ள சந்தையில் கருப்பு சிந்தையில் தப்பாய் பிறக்குது அணுசக்தி. சூரிய ஒளியில் அலையில் புனலில் காற்றிலும் பிறக்குது மின் சக்தி. கள்ள சந்தையில் கருப்பு சிந்தையில் தப்பாய் பிறக்குது அணுசக்தி. அமெரிக்கா போலே ஆபத்தானது, ரஷ்யா போலே உடைய போவது, ஜப்பான் போலே சோகமாவது, அப்பன் தாத்தா அனுபவம் இது. தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் நானிலம் எங்கள் வரலாறு. நெய்தல் நிலத்திலே பொய்களை பரப்பி பாலையாக்கிவிட நீ யாரு? குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் நானிலம் எங்கள் வரலாறு. நெய்தல் நிலத்திலே பொய்களை பரப்பி பாலையாக்கிவிட நீ யாரு? செர்னோபில்லில் தடுக்க முடியல, புகுசிமாவில் புடுங்க முடியல, கூடங்குளத்துல ஆபத்தில்லை என அளப்பதில் ஏதும் உண்மையில்ல. ஆண்டுகள் வாழ்ந்தது தமிழ் குலம், அதை கூண்டோடு அழிக்கவோ கூடங்குளம். ஆண்டாண்டுகள் வாழ்ந்தது தமிழ் குலம், அதை கூண்டோடு அழிக்கவோ கூடங்குளம். பணவெறி கொண்டவன் அணுகுண்டு செய்ய விரித்தவனை தான் அணு உலை. மலிவு விலையிலே உலக உயிர்களை எரிக்கும் விலை தான் அணு உலை. அணு உலை வைப்பது அந்நிய சக்தி, தடுக்க எழுவது தேசபக்தி. சொந்த மக்களை கொன்று ஒழிப்பதும் காட்டி கொடுப்பதும் தீய சக்தி. அணு உலை வைப்பது அந்நிய சக்தி, தடுக்க எழுவது தேசபக்தி. சொந்த மக்களை கொன்று ஒழிப்பதும் காட்டி கொடுப்பதும் தீய சக்தி. சாதியின் பேரால் பிரிக்க முடியாது, மதத்தின் பேரால் விளக்க முடியாது. மனித நேயத்தின் ஒவ்வொரு அணுவும் அணு உலை எதிர்த்து போராடும். தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. பணவெறி கொண்டவன் அணுகுண்டு செய்ய விரித்தவளை தான் அணு உலை. மலிவு விலையிலே உலக உயிர்களை எரிக்கும் உலை தான் அணு உலை. தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா. தாயின் மடியில் வெடிகுண்டா, இதை சகித்தால் சந்ததி நமக்குண்டா.